ஹரி ஓம் மகா காளி. பலவிதமான மாயா வித்தைகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறது இயற்கை எனும் இந்த பெருவெளி அண்ட சராசரங்கள். நம்மிடையே கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பல்வேறு விதமான உயிரினங்கள் குறித்தான பல ஆய்வுகள் இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இயற்கையின் விதிகள் குறித்து எண்ணற்ற வினாக்களுக்கு இன்னும் விடை தேட வேண்டிய நிலையில்தான் மானுட சமூகம் இருக்கிறது. குரங்குகள் கோழி முட்டைகளை சாப்பிடுமா? இப்படி ஒரு வினாவை உங்களுக்கு முன்பாக எழுப்பினால் என்ன பதிலளிப்பீர்கள்? பெரும்பாலானவர்கள் குரங்குகள் எப்படி முட்டைகளை சாப்பிடும், அவை சைவ வகைகளையும் கனி வகைகளையும் சாப்பிடக்கூடியவைகள் ஆயிற்றே என்றுதான் பதிலளிப்பீர்கள். அடியேனும் அவ்வாறுதான் எண்ணிக்கொண்டிருந்தேன். அண்மையில் காயிரம்பேடு கிராமத்திற்கு சென்று அங்கே நாகங்களுக்கு வழிபாடு செய்யும் ஒரு பெரும் பேறு கிட்டியது. அப்படியாக அந்த வழிபாடு செய்ய செல்கிற போது நாகங்களுக்குரிய பாலும் முட்டைகளும் எடுத்து சென்றிருந்தோம். சுமாராக ஒரு ஐம்பது அறுபது முட்டைகள் அங்கே பிரசாதமாக வழங்குவதற்கு எடுத்து சென்றிருந்தோம். பூஜை தொடங்குவதற்கு முன்பாக அங்கே வைக்கப்பட்டிருக்கிற அந்த முட்டை தட்டுகளை நோக்கி எங்கிருந்தோ வந்தன சில குரங்குகள். வந்த வேகத்தில் எல்லாம் அதாவது அந்த அட்டையை தூக்கி டக்கு டக்கு டக்குன்னு முட்டையை எடுக்குது. எடுத்துக்கிட்டு மின்னலாய் பறந்து ஓடி உயரே அமர்ந்து கொண்டு அந்த முட்டைகளை உடைத்து சாப்பிடுவதை கண்களால் பார்த்து அதிர்ந்து போனேன். என்னடா இது, குரங்கு முட்டையை சாப்பிடுதே, அது வேற ஏதோ நினைச்சு இதை எடுத்துட்டு போதோ என்று ஒரு கணம் தடுமாறினோம். அதன் பிறகு கூகுளில் தேடிய போதுதான் குரங்குகள் முட்டை சாப்பிடும், அவை ஆம்னிவரஸ் என்கிற ஒரு பிரிவுக்குள் வருகிறது, குரங்குகள் பறவை கூட்டு கூடுகளில் இருக்கும் முட்டைகளை சாப்பிட்டுவிடும், பல்லிகள் போன்ற சில விதமான உயிரினங்களையும் அவை சாப்பிடக்கூடியவைதான் என்று விஞ்ஞான ரீதியான விளக்கத்தை பார்த்தோம்.
அதன் பிறகு அப்படி முட்டைகள் சாப்பிடக்கூடிய வீடியோக்களை பார்க்க நேர்கிற போது இந்த இயற்கை எனும் விடைகாண முடியாத ஒரு பெருவெளிக்குள் எண்ணற்ற மாயாஜாலங்கள் நாளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நாம் தான் அறியக்கூடிய ஒரு ஆற்றல் குன்றி இருக்கிறோம். நம்முடைய அளவு குறைவுதானே. ஒரு சிறு ஜீவன் சில காலம் வாழ்ந்து மறைகிற ஒரு மற்றொரு உயிரினம் இந்த பூமியில் நாம். பல பேர் அடியேன் அண்மையில் உரையாற்றிய எமக்கு பிரசாதமாக வந்தன சிங்கப்பூரிலிருந்து கருவாடு எனும் தலைப்பிலான உரையை கேட்டு பலரும் பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். இந்த பூமியில் யாருமே சைவம் கிடையாது, யாருக்கும் கொல்லாமை என்கிற தத்துவம் பொருந்தாது என்பதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை. தனக்கொரு மனோபாவத்தின் காரணமாக தங்களை தாங்களே சில கருத்துக்களுக்கு கட்டுண்டு சில நம்பிக்கைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலரும் குறிப்பிடக்கூடிய ரெண்டு விஷயங்கள், இப்படி சொல்றீங்களே, வள்ளலாரை பார்த்தீர்களா, வள்ளுவரை பார்த்தீர்களா என்று எழுதுகிறார்கள். இன்றைக்கு நடைமுறையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வோம். சைவம் புசிக்கக்கூடிய யாருடைய தட்டிலும் விழக்கூடிய ஒரு பிடி அரிசிக்காக ஓராயிரம் பூச்சி இனங்கள் அதனுடைய மற்றொரு பக்கம் கொல்லப்படுகின்றன என்பதை என்கிற ஒரு பெரும் உண்மையை நாம் உணர வேண்டும். எந்த ஒரு உயிரும் மற்றொரு உயிராற்றலைத்தான் உணவாக உட்கொள்ள முடியும். உயிர் சத்தை தான் உயிர் உணவுக்கு நாம் எடுக்க முடியும். உயிர் சத்து அற்ற எந்த ஒரு பொருளையும் யாரும் உணவாக எடுக்க இயலாது. சைவம் என்று சொல்லப்படுகிற எந்த ஒரு தானிய வகைகள், கிழங்கு வகைகள், கனி வகைகள் எதுவாக இருந்தாலும் அவை நமக்கு மட்டும் உணவல்ல. அவற்றை சார்ந்து எண்ணற்ற பூச்சி இனங்களும் பறவை இனங்களும் பல்லுயிர் இனங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆக அந்த உணவுக்காக எல்லாம் சூழ்ந்திருக்கிற போது எமக்கு வேண்டும், மனிதனுக்கு அவை முழுமையாக உணவாக வேண்டும் என்கிற ஒரு பெரும் போர்க்களத்தில் போட்டிக்கு வரக்கூடிய எவ்வகை பிற உயிரினங்களும் கொல்லப்படுகின்றன. பூச்சி மருந்து பயன்படுத்தப்படுகிறது. செயற்கை உரம் அந்த தாவரங்கள் வளர்வதற்கு, வளர்ந்து வருகிற அந்த தாவரங்களை வளமாக்கி நாம் வசம் சேர்க்க வேண்டும் என்கிற நோக்கோடு, இடையில் யாரும் அவற்றை எடுத்தாண்டு விடக்கூடாது என்கிற இலக்கோடு பூச்சி மருந்துகள் பயன்படுத்தப்படுகிறது.
நம் தாவரம் மட்டும்தான் வளர வேண்டும் என்கிற நோக்கோடு களைகளை களைவதற்கு களை கொல்லிகள் எனும் ஓர் பாசானம் பயன்படுத்தப்படுகிறது. நெற்பயிர்கள் வளரும், பிற பயிரினங்கள் மடிந்துவிடும். ஆக கொல்லாமை என்கிற ஒரு தத்துவம் இருக்கே, அது அசைவம் புசித்தாலும் சைவம் புசித்தாலும் இருவருக்கும் பொருந்தாத ஒரு தத்துவம். எங்கோ யாரோ உமக்காக ஒரு கொலை செய்கிறார்கள். எண்ணற்ற பூச்சிகள் கொல்லப்படுகிற போது அந்த பூச்சிகளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற தவளைகள் அந்த மருந்தில் மடிகின்றன. இந்த தவளைகளை கொத்தி சாப்பிடுவதற்கு வரக்கூடிய பாம்புகள் மடிகின்றன. இந்த விதமான பூச்சி இனங்களை உண்பதற்கு விண்ணில் பறந்து வருகிற பறவைகள் அந்த விஷ நீரை பருகியோ விஷத்தில் மடிந்த பூச்சிகளை உண்டோ அவையும் மடிந்து போகின்றன. ஒரு விவசாயத்துக்கு பின்பாக எண்ணற்ற கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வல்ல வள்ளலார் பெருமகனார் இருந்தாரேயானால் அவர் காலத்தில் இந்த பூச்சி மருந்தெல்லாம் இல்லை, யூரியா கண்டுபிடிக்கப்படலை, தண்ணீர் தான் பெரும் பிரச்சனை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடினார். இன்றைக்கு இருந்திருப்பாரேயானால் உங்களுடைய உருப்படி சோறுக்காக ஓராயிரம் பூச்சிகளை கொள்கிறீர்களே பாவிகளே என்று பாடியிருப்பார். காலம் பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. சைவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் தேவைக்காக மறைபொருளாக ஏதோ ஒரு குலைக்கு நாம் உடந்தையாகிறோம். நாம் ஆபரணம் என்று அணியக்கூடிய முத்துக்கள் எப்படி கிடைக்கிறது? பூஜை அறையில் நாம் பேணுகிற அந்த சங்குகள் எப்படி வருகிறது? அந்த சங்குக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஜீவன் கொல்லப்பட்டால் தான் நம் வீட்டுக்கு அந்த சங்கு வரும். எத்தனையோ எத்தனை சைவமாக வாழ்வோரும் அசைவமாக வாழ்வோரும் ஒரு சுப நிகழ்வு என்றால் பட்டு உடுத்துகிறார்கள். அந்த பட்டு நூலை நாம் எப்படி பெறுகிறோம்? பட்டுப்பூச்சிகளை கொன்றல்லவா அந்த பட்டு நூலை எடுக்க முடியும்? வீட்டில் எத்தனையோ இசைக்கருவிகள் வைத்திருக்கிறோம். தோல் சார்ந்த கருவிகள் பல உண்டு. தோல் சார்ந்த கருவிகள் பலவற்றில் வந்து இன்றைக்கு பிளாஸ்டிக் பயன்படுத்தப்படுது. ஆனால் மிருதங்கத்துக்கு அத்தகைய ஒரு மாற்றுப் பொருள் இன்னும் கிடைத்தபாடு இல்லை என்பதுதான் இசைக்கலைஞர்களுடைய கருத்து. ஒரு முறை இந்த மிருதங்க வாத்தியத்துக்கு தோல் கட்டுபவரை அணுகி அவரை ஒரு பேட்டி எடுத்தோம். அப்போது அந்த இளைஞர் சொன்னார்,
இந்த சைடு வந்து ரெண்டு எருமை மாட்டு தோல் வரும், உள்ளே வந்து ஆட்டுத்தோல் வரும். இந்த சைடு வந்து இது மேலே வந்து இது பசுமாட்டு தோல், உள்ளே வந்து ஆட்டுத்தோல். இது வந்து எந்த தோல்னாலும் போட்டுக்கலாம், சப்போர்ட்டு போடுறது தான் அது. அது எதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் மெ மெயினாக வந்து இந்த உள்ளே போடுற தோல் வந்து இந்த மாதிரி ஆட்டுத்தோல் பச்சை தோலில் தான் போடணும். சில பேர் சத்தம் நல்லா ஓப்பனாக வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த இது வந்து ஆட்டுத்தோல், இது சுண்ணாம்பு தோல்னு சொல்லுவாங்க, இதில் கட் பண்ணி போட்டிருக்கோம். தபலாவுக்கு வந்து வெறும் ஆட்டுத்தோல் மட்டும் வரும். மிருதங்கத்துக்கு வந்து நான் அந்த சொன்ன மாதிரி பசு மாட்டுத்தோல், எருமை மாட்டுத்தோல், ஆட்டுத்தோல் மூணும் சேர்ந்து வரும். இதில்.
மிருதங்கத்துக்கு மூன்று விதமான ஜீவராசிகளினுடைய தோள்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படி பயன்படுத்தினால்தான் இந்த நாத ஒளி எழும்பும் என்று சொன்னார். அனுதின வாழ்வில் நம்முடைய வசதிக்கும் வாழ்வுக்கும் தேவைக்குமாக நாம் அறிந்தோ அறியாமலோ அல்லது நமக்காக மற்றொருவரோ மற்றொரு உயிரை கொல்குவது ஒரு தர்மமாக இங்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் இதன் பின்னால் ஒரு பின்னலை போல பின்னிக்கொண்டு தூரமாக போகும். ஒவ்வொன்றுக்கும் பின்னால் பயணித்து உள்நோக்கி பார்க்கிற போது எல்லா நதிகளும் கடலில் சேர்வது போல அசைவம் சைவம் இருவரும் இந்த நெறிகளுக்குள் தான் இருப்பார்கள் என்பதை ரொம்ப பெருந்தன்மையோடு யோசித்து பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். அதனால இதில் இகழ்ந்து கொள்வதற்கு, ஒருவரை ஒருவர் பரிகாசித்துக் கொள்வதற்கு எதுவும் இல்லை. இந்த உணவு என்பது ஒரு சுழற்சி. இயற்கையினுடைய படைப்பில் சைவ விலங்கினங்களாக இருக்கக்கூடிய முயல், மான், பசு, இன்னும் எண்ணற்ற சைவ உயிரினங்கள் அசைவம் புசிக்கக்கூடிய விலங்கினங்களால் கொல்லப்பட்டே மரணிக்க வேண்டும் என்கிற விதியோடு தான் அவைகள் பிறக்கின்றன. அவைகளுடைய பெரும்பாலானவைகளுடைய மரணங்கள் மற்றொரு அசைவம் புசிக்கும் மிருகங்களான சிங்கம், புலி, ஓநாய், கரடி போன்ற மிருகங்களால் கொல்லப்படுகின்றன. அதனுடைய மரணம் மற்றொரு உயிரின் பசி போக்குவதற்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு உயிரின் பசி போக்குவதற்காக நிகழ்கிற மரணங்களுக்கு இயற்கையினுடைய விதி அனுமதிக்கிறது. அந்த இயற்கையினுடைய படைப்பில் இந்த சுழற்சி இருந்து கொண்டிருக்கிறது. உயிர்காக்கும் மருந்துகள் பலவற்றில் மற்றொரு உயிரின் ஆற்றல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சைவம் என்று சொல்கிற போது நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு அரிசியும் ஒரு உயிர். அந்த உயிருக்கு பேர் உறங்கு நிலை உயிரினம் என்று அடியேன் வார்த்தை பயன்படுத்துவது வழக்கம். ஆடு மாடுகள் போன்ற உயிரினங்களை விழிப்பு நிலை உயிரினம். கோழி முட்டை, தேங்காய் மற்றும் தானியங்கள் இவைகளெல்லாம் உறங்கு நிலை உயிரினம். அதனுள் உயிராற்றல் இருக்கிறது, ஆனால் உறங்கு நிலையில் இருக்கிறது, ஸ்லீப் மோடு. ஒரு தேங்காய் வந்து உள்ளே உயிர் சத்து உறங்கும் நிலையில் இருக்கு.
அதற்குரிய சூழல் அமையும் போது, மண்ணும் நீரும் சேர்ந்து கிடைக்கிற போது, அதனுள் உறங்கு நிலையாக இருக்கிற அந்த உயிர் விழிப்படைந்து வெளியே குருத்தாக வெளிவந்து மரமாக வளரும். ஆனால் அந்த தேங்காயை நாம் பலியிடுகிறோம். அந்த தேங்காயை இரண்டாக வெட்டுகிற போது அந்த தேங்காயினுள் குடியிருக்கும் உறங்கு நிலை உயிர் வெளி வெளிவந்து விடும். அந்த உயிராற்றல் இந்த பிரபஞ்சத்தில் கரைந்து விடும். ஆலயத்தில் நாம் தேங்காவை பலியிடுகிறோம். வீட்டில் ஒரு சட்னி அரைக்கணும்னா ஒரு தேங்காய் பலியிடப்படுகிறது. ஒரு உயிர் அது. உயிராற்றல் கொண்ட ஒவ்வொன்றையும் தான் ஒரு மானுடனோ மற்ற உயிரினங்களோ உணவாக எடுக்க முடியும். ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு பிடி நெல், ஒரு பிடி அரிசியை அவித்து சாப்பிடுகிறோம். அந்த நெல்மணிகள் மண்ணில் விழுந்தால் மற்றொரு உயிர். இவையெல்லாம் உறங்கு நிலை உயிர். இந்த உயிர் இந்த உயிராற்றல் வந்து வெட்டும்போது துடிக்காது, அழுவாது, வலிக்காது. அதனால நமக்கு அதை நாம் உண்ணுவ உண்ணுகிற போது எந்த விதமான மன சங்கோஜமும் ஏற்படுவதில்லை. எத்தனை எத்தனையோ நுணுக்கங்களை உள்நோக்கி உள்முகமாக பார்க்கிற போது நிச்சயமாக புரியும். காலம் அதற்கு உரிய ஆயுளை தந்து அந்த சிந்தனா சக்தி தருகிற போது இதனுடைய சூட்சமங்களை தர்க்கம் செய்யக்கூடிய யாவரும் உணர முடியும். ஹரி ஓம் மகா காளி.